வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். பாருங்கள், மழை தூவிக்கிட்டே இருக்குது. நல்லா கருமேகம் வச்சு போய் மழை தூவிக்கிட்டே இருக்குது. மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மழையோடு நம்ம செம்மையாக வெந்தய குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன். இப்போ இந்த வெந்தய குழம்புக்கு வந்து சிம்பிளான முறையில் தான் நான் வைக்க போகிறேன். நம்மளுக்கு தேவையான வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். காப்பூன் சீரகம், அப்புறம் குழம்பு மசாலாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், வத்தத்தூள், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, மிளகாய், சின்ன வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கிறேன். சின்ன சைஸாக ஒரு கத்திரிக்காய் எடுத்துருக்கேங்க. இது கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கிருவோங்க. வாங்க, இப்போ எப்படின்ற முறையை பார்ப்போம். வெந்தய குழம்பு இப்போ பாருங்கள், நான் வெந்தய குழம்புக்கு தேவையான அளவு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ கரைச்சிக்கிருவோம். ஏண்டா மழை நேரம் வந்து நம்ம புளிப்பு வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. சிலவங்களுக்கு புளிப்பு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம கரெக்டான அளவுக்கு புளி வச்சாலே போதுங்க. குழம்பு எந்த குழம்பா இருந்தாலும் சரி ருசியாக தான் இருக்கும். எனக்கு தேவையான அளவு புளி எடுத்துருக்கிறேன். அதை இப்போ கரைச்சி எடுத்துக்கிருவோம். நல்லா எடுத்துக்கிட்டு வெங்காயம், தக்காளி, மிளகாயெல்லாம் வெட்டிக்கிருவோங்க. வெட்டிட்டு அதுக்கப்புறம் போய் அம்மியில் நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிருவோம். சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுக்கிருவோங்க. சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்க்கணும். அதுதான் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இப்போ மிளகா வெங்காயத்தெல்லாம் வெட்டி வச்சுக்கிருவோம். வெட்டி வச்சுட்டு இப்போ தேங்காயை திருவிட்டு போய் நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம். தேங்காயோடையே சேர்த்து நான் பூண்டை சேர்த்தே அரைச்சிக்கிறேன். நான் இன்னைக்கு வெந்தய குழம்புல வந்து ஒரே ஒரு கத்திரிக்காயை மட்டும் நறுக்கி போட போகிறேங்க.
இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிருவோம். மழையை பாருங்க, இந்த மழையிலையும் நாங்கள் தேங்காய் அரைச்சி இன்னைக்கு வெந்தய குழம்பு வைக்க போகிறோம். இப்போ எண்ணெய் சூடேற்று நம்ம கொஞ்சம் கோண்டு வெந்தயமும் கடுகும் சேர்த்துக்கிருவோம். நல்லா பொரியட்டுங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ மிளகா தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நான் வெட்டி வட்ட வட்டமாக வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு மசாலா பொடி, மஞ்சத்தூள், மல்லித்தூள், வத்தத்தூள் இதையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காவையும் சேர்த்துருவோங்க. சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். உப்பையும் சேர்த்துருவோம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோங்க. நல்லா குழம்பு கொதிக்கவும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற சீரகத்தையும் வெந்தயத்தையும் நம்ம இப்போ இடித்து அதை கொதிச்சு வரையில நம்ம சேர்த்துட்ருவோம். அப்போ தான் அந்த வெந்தய குழம்பு நல்லா ஒரு வாசமாகவும் இருக்கும். இப்போ அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோங்க. சிறு சீரகத்தையும் வெந்தயத்தையும் இப்போ இடிச்சுக்கிருவோங்க. நம்ம ரொம்ப இடிக்க வேண்டாங்க, மாவா ஒன்று ரெண்டாக இடித்தா தான் அந்த வாசம் நல்லா நம்மளுக்கு வெந்தய குழம்புக்கு ஒரு மணம் இருக்கும் பாருங்க. நம்ம மறுநாள் கூட இந்த குழம்ப வச்சோம்னா இப்போ பாருங்க, இடிக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. அப்போ நம்ம கொதிக்கிற குழம்புல இதை சேர்க்கும் போது எவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். கசக்குமுண்டு யாரும் நினைக்காதீங்க, கொஞ்சோண்டு தான் எடுக்கணும் வெந்தயம். அதை வறுத்து இப்படி இடித்து வறுத்து குழம்புல சேர்த்துக்கோங்க. ரொம்ப உடம்புக்கு வந்து வெந்தய குழம்பு வந்து ரொம்ப நல்லதுங்க. சூட்டுக்கு வந்து குளிர்ச்சியான வெந்தய குழம்பு தாங்க. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, பார்ப்போம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ இந்த பொடியை நம்ம சேர்த்துருவோங்க. பாருங்க, வெந்தய குழம்பு அப்படி ஒரு வாசமாக இருக்குது. அந்த கொதிப்பில் வந்து நம்ம சேர்க்கும் போது அவ்வளோ ஒரு மணம் வருது பத்தியலா. இந்த வாசத்துக்கே நம்ம 2 நாளைக்கு இன்னைக்கு வைக்கிற குழம்ப நாளைக்கு வச்சு சுடு சாதத்தை சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்து நல்லா வத்தி வரட்டுங்க. நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரட்டும். நம்ம இறக்கிக்கிருவோம். இறக்கிக்கிட்டு அப்பளம் மிதக்க வத்தல் பொரிச்சு வச்சு சாப்பிட்டுக்குருவோங்க.
வெந்தய குழம்பு வந்து நம்ம தண்ணியாக வைக்கக்கூடாதுங்க, கட்டியாக தான் வைக்கணும் குழம்பு. பாருங்க, மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நாங்கள் இப்போ 5 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் குழம்பு வச்சுருக்குறோம். இப்போ இறக்கிக்கிருவோங்க. பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் குழம்பு எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே இறக்கி வச்ச உடனே அந்த வெந்தயத்தோட மனம் பாருங்க, மூக்கில் அப்படியே தைக்குது. எண்ணெய் சூடேறிட்டு அதான் மிதுக்கத்தில் போட்டிருக்கிறேன். இன்னைக்கு நல்லா வெந்தய குழம்பு வச்சு, அப்பளம் பொரிச்சு, சீனரைக்காய் பொரிச்சு, எண்ணெய் காய் போட்டு இன்னைக்கு நல்ல ஒரு சாப்பாடு, விரத சாப்பாடு. அதுக்கு தக்கன மழையும் நல்லா பெய்யுது. பாருங்க, நல்லா வெந்தய குழம்பு மணக்க மணக்க. இந்த வத்தலை இங்கே சீனரைக்காவும் தான் நாங்கள் பொரிச்சிருக்கிறோம், சொல்ல மறந்துட்டேன். சும்மா எண்ணெய் காய் போட்டாச்சு. நம்ம சாதத்தில் வெந்தய குழம்ப அப்படியே ஊற்றி சாப்பிடும்போது அந்த வாசம் நல்ல ஒரு மனம் இருக்குங்க.
வெந்தய குழம்புக்கு சீனரிக்காய் அப்பளம் இதுக்கு வத்தல் பொரிச்சிருக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அப்பளம், மிதுக்க வத்தல், சீனரிக்காய் இதுதாங்க இன்றைக்கி வெந்தய குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வெந்தய குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் தெரியும்.
வெந்தய குழம்புக்கும் சீனரிக்காய், மெதுக்க வத்தல், அப்பளம் இது வச்சு விரத சாப்பாடு சாப்பிட்றோம். சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி கோயிலுக்கு போகிற பக்தருக்கு இப்படி விரத சாப்பாடு சாப்பிட்டு கோயிலுக்கு நடங்க, நல்லா சூப்பராக இருக்கும். குடும்பத்தோடு இருந்து சாப்பிடுங்க.
கட் பண்ணி நல்லா வெந்தய குழம்பு, அப்பளம், முதுக்க வத்தல், சீனரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக இருக்கன்குடி மாரியம்மன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்காண்டி நான் வேண்டிக்கிறேன்.